கிறிஸ்துவை பிரஸ்தாபப்படுத்த வேண்டிய இடத்துல ஒரு தனிப்பட்ட மனிதனையோ ஒரு ஸ்தாபனத்தையோ அல்லது இன்றைக்கு நாம் பெருமைப்படுத்திக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்போமானால் நாம் இன்றைக்கு தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்த வேண்டிய கடமையாயிருக்கிறது. ஆகவே திருச்சபைகள் வித்தியாசங்களை பார்க்காதபடி, திருச்சபைகளிலே நாம் எந்த டினாமினேஷனாக இருக்கலாம், திருச்சபையிலே நாம் எப்படிப்பட்ட கொள்கையுடையவர்களாக இருந்தாலும் நம்முடைய ஆவிக்குரிய சட்டத்திட்டங்களும் உபதேசங்களும் கிறிஸ்துவை சார்ந்ததாக இருக்க வேண்டும். என்றைக்கு கிறிஸ்துவின் உபதேசத்திலிருந்து ஒரு சபை தவறி போகிறதோ, என்றைக்கு கிறிஸ்துவினுடைய மூல உபதேசங்களை விட்டு சபை கொள்கைகளை பின்பற்றுகிறதோ, பாரம்பரியங்களை பின்பற்றுகிறதோ, தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற பல கண்ணோட்டங்களிலே பல பிலாசபியை சபைக்குள் திணிக்கிறதோ, அன்றைக்கு சபையினுடைய வீழ்ச்சியை நாம் பார்க்க.